வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS. இப்போது எல்லாருக்கும் ஒரு என்ன, எல்லாரோட கேள்வி என்ன அப்படின்னா, எக்ஸாம்ஸ் எழுதுறதுலேருந்து எவ்வளோ மதிப்பெண்கள் கிடைக்கும்? மோஸ்ட் ஆஃப் the students வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் எல்லா கொஷின்ஸுமே அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் எவ்வளோ குவாலிட்டியாக அட்டன் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ ரெலவெண்ட்டாக அட்டன் பண்ணியிருக்கிறாங்க, கேட்ட கேள்விக்கு தகுந்த பதில் எவ்வளோ பேர் எழுதியிருக்கிறாங்க, தெளிவாக எவ்வளோ பேர் எழுதியிருக்கிறாங்க. தெளிவு அப்படிங்கிறது நடையிலையும் தெளிவு இருக்கணும். அதுக்கப்புறம் ஹேண்ட் ரைட்டிங் ஓரளவு நல்லா இருக்கணும். ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கிறதுக்காக மதிப்பெண் கொடுக்க போகிறது இல்லை. ஆனால் ஹேண்ட் ரைட்டிங்கே ஒழுங்காக இல்லாமல் புரியாமல் இருந்ததுன்னா ஒழுங்கான மதிப்பெண் கிடைக்கிற மதிப்பெண்கள் கிடைக்காம போயிரும்ல. அடுத்து எவ்வளோ பேர் லாஜிக்கலாக அந்த இதை எழுதியிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன், படம், மேப், ஃப்ளோ சார்ட்ஸ் அதெல்லாம் போட்டிருக்கிறாங்க, அல்லது ஒரு மைண்ட் மேப் அந்த மாதிரி எது போட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட மதிப்பெண்ணும் வேறுபடும். இதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் திருத்துறாங்கல்ல, எவாலுவேட்டர்ஸ், அவங்க எவ்வளோ மட்டமாக எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பல வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம எழுதுனதுக்கு நமக்கு சரியான மதிப்பெண்கள் இந்த குரூப் 2ல கிடைச்சது அப்படின்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்குன்னு அர்த்தம். உங்கள் பேப்பர் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் எவாலுவேட் பண்ணுவாங்க. நம்ம எல்லா டீட்டெயில்டு அனாலிசிஸாக பார்க்கலாம். ரெண்டு evaluate, first evaluator, second evaluator. இப்போ சில பேர் கேட்டிருந்தீங்க, ஃபர்ஸ்ட் எவாலுவேட்டர் அந்த எவாலுவேட் பண்ணுறது அவருடைய மதிப்பெண் செகண்ட் எவாலுவேட்டருக்கு தெரியாது. ரெண்டு பேருக்கும் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா பெயர் இல்லாத ஒரு அதனுடைய காப்பி தான் கொடுப்பாங்க. அந்த பேப்பரோட காப்பி தான் கிடைக்கும். அதனால எப்போ வேணாலும் நீங்கள் ஒரிஜினல் பேப்பர் வாங்கினீங்கன்னா அதில் எதுவுமே எழுதியிருக்காது, இது பண்ணியிருக்காது. கொஸ்டினை பார்த்து டிக்க வைக்க போடாமல் அவங்க வந்து அந்த ஒரு பேப்பர் கொடுத்துருவாங்க. அதில் 1 2 3ன்னு கொஸ்டின் நம்பர் இருக்கும். அதில் மதிப்பெண்கள் போடுவாங்க, போட்டு கூட்ட வேண்டியது அவ்வளோதான். இந்த ரெண்டு பேத்துக்கும் உள்ள மதிப்பெண்கள் 15% டிஃபரன்ஸ் இருந்தது அப்படின்னா தேர்ட் எவாலுவேட்டர். இந்த 15%ங்கிறது ஒரு கொஸ்டின் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு கேட்ட கேள்வி எடுத்தீங்களே, analyse the role of India in global climate change, உலகளாவிய காலநிலை அந்த மாற்றத்தில் இந்தியாவின் பங்கை பகுப்பாய்வு செய்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, write a note on various steps taken by the government of India to tackle the challenges of climate change. அப்போ இந்த செகண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த கிளைமேட் சேஞ்சஸை அந்த சேலஞ்சஸ்க்காக என்னென்ன ஸ்டெப்ஸ் என்ன எடுத்திருக்காங்க, என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டாந்துருக்கிறாங்க. இவி வெஹிக்கிள் ஸ்கீம்ல இருந்து 2008ல பாத்தீங்க அப்படின்னா national action plan on climate change அப்படின்னு சொல்லி ஒரு 8 national mission on climate change கொண்டாந்தாங்க. இப்போ அதில் என்னன்னா national solar mission, அப்புறம் enhanced energy efficiency, sustainable habitat, water mission, green India, sustainable agriculture, இது போன்ற 8 மிஷன். அதே மாதிரி அதுக்குள்ள ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்டிவிஷன்ஸ் இருக்கும். இப்போ national mission on strategic knowledge for climate change NMSKCC, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ காலநிலை மாற்றத்தில் இந்தியாவின் பங்கு அப்படிங்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா world's third largest emitter of green house கேஸஸ்ன்னு சொல்லலாம். இந்தியாவோட எமிஷன்ஸை குறித்து எழுதணும். அது டோட்டல் எமிஷன்ஸ் மட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெர் கேபிட்டா எமிஷன்ஸை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணணும். பெர் கேபிட்டா எமிஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது மற்ற கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது வந்து நம்ம வந்து கம்மி, மற்ற டெவலப்டு நேஷன்ஸை கம்பேர் பண்ணும்போது. அடுத்து சிஓபி மாநாடுகளை குறித்து நம்ம எழுதணும். வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 32 எதை சொல்லுது அப்படின்னா இந்தியாஸ் கான்ட்ரிபியூஷன் டு கிளைமேட். அதே 33 என்ன சொல்லுது அப்படின்னா India's effort to address climate. 17% நமக்கு குளோபல் பாப்புலேஷன் இருந்தால் கூட நம்ம வந்து 4% of the global cumulative green house gas emissions தான் பண்ணுறோம். நம்ம இப்போ வரைக்கும் நிறைய கோல் ஃபயர்டு பவர் பிளான்ட்ஸ் தான் நம்ம பேஸ் பண்ணியிருக்கிறோம், அது டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே ரைட், இப்போ நம்ம வந்து எவ்வளோ மதிப்பெண்கள் அப்படிங்கிற ஒரு பார்ட்டுக்கு வரும். TNPSC வந்து இதுக்கெல்லாம் கீஸ் கரெக்டாக கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியணும். கீஸ் கொடுக்கறதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி கீஸ் கொடுத்தா ஏன் இப்படி வேரியேஷன் இருக்கு? இதே 15 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டிஎல்ல போட்டு பாருங்க, ஒருத்தருக்கு 12 மார்க் போட்டிருப்பாங்க, இன்னொருத்தருக்கு 3 மார்க் போட்டிருப்பாங்க, அல்லது 4 மார்க் போட்டு ஒரே கேள்விக்கு. ஸோ அப்போ இது வந்து ஒருத்தவங்களுக்கு 2 பேர் கிடையாது, ஏகப்பட்ட பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. திருத்துறது யாரு அப்படின்னா திருத்துறது வந்து கல்லூரி பேராசிரியர். அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அப்டேஷனே கிடையாது. நிறைய கல்லூரிகள்ல தெரியும், ஒரே ஒரு டாபிக் மட்டுமே தான் வச்சு எடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ மேத்ஸ் எடுக்கிறவங்களே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டாபிக் ரியல் அனாலிசிஸ்னா அதை மட்டுமே தான் அவர் வந்து காலம் ஃபுல்லாக எடுத்துட்டு இருப்பார். மற்ற எவ்வளோ டாபிக் இருக்கும், மற்ற சிலபஸ்ல இருக்கும், செமஸ்டர்ல உள்ளதெல்லாம் அவங்க எடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் அது கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, ஆர்கானிக்ல ஏதாவது ஒரு பார்ட் இதை மட்டுமே தான் எடுத்துட்டே இருப்பாங்க. இதே தான் ஹிஸ்ட்ரி, எதுவாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட பேராசிரியர்கள், குறிப்பாக அரசு கல்லூரி பேராசிரியர், அவங்கள வச்சு தான் திருத்துறாங்க. அப்போ அவங்க திருத்தும் போது அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய அப்டேஷன்ஸ் கிடையாது. உண்மையிலே யாரு நாலேஜபிள் அப்படின்னா அந்த பேப்பர் எழுதுறாங்கல்ல, இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றாங்கல்ல, அவ்வளோ சீரியஸாக ப்ரிப்பேர் பண்றாங்க, சரிங்களா? இது கொஸ்டின் செட்டரே வரட்டும், இந்த கொஸ்டின் செட்டரே இதுக்கு ஒழுங்கான கீ கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்கன்னா அதையும் தாண்டி வந்து ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து அந்த சப்போஸ் கீ கொடுத்தாங்க அப்படின்னா, அல்லது ஒருத்தர் திருத்துறாரு, அவர் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருக்கா, அதை விட நல்ல ரெலவெண்டான இன்ஃபர்மேஷன்ஸ், கரண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் இவர் கொடுக்கலாம். மேபி இப்போ கீ கொடுத்தாங்க அப்படின்னா கொஸ்டின் செட்டர் வந்து அந்த கொஸ்டின்ஸ் பண்ணும்போது கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை, அதுக்கப்புறம் நடந்த கரண்ட் அஃபேர்ஸ்லாம் இவர் அப்டேட் பண்ணியிருப்பாரு. ஸோ நாலேஜபிள் பர்சன்ஸ் படிச்சாருன்னா அந்த அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மார்க்குக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 13 கொடுக்கறது அளவுக்கு எழுதியிருப்பாரு. 15 போடக்கூடாது அப்படிங்கிறதுனால எதுக்கு 15 அப்படிங்கிற 13 14 போடக்கூடிய அளவுக்கு எழுதுறவங்களா இருப்பாங்க. ஆனால் அப்படி எழுதுனவங்களுக்கு ஒழுங்காக மதிப்பெண் கிடைக்கிறதா? நல்ல ப்ரெசன்டேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கேள்விக்குன்னு சொல்லலை, ஜென்ரலாக உள்ள எந்த கேள்வி. இப்போ ஏன் இதை ரெட்ல மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சாய்ஸ் இருக்கு, 8 கொஸ்டின்ஸ்ல ஏதாவது 6 எடுத்தா போதும் அப்படிங்கும்போது நார்மலாக அந்த கொஸ்டின்ஸ் வந்து விடுவாங்க. ஆனால் யார் விட மாட்டாங்க அப்படின்னா சப்போஸ் UPSC exams எழுதுறவங்க தமிழ் ஆப்ஷனாக இருந்தால், அதாவது அந்த 15 மதிப்பெண்களுக்கு என்னால் எழுத முடியும் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே கண்டிப்பாக UPSC ஆப்ஷனில் கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். அது விளையாட்டுக்காக கூட ஜோக்காக கூட சொல்லுவாங்க, UPSC option உள்ளவங்க கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட் கொடுத்தோன்னே எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நம்பர் மட்டும் தான் பார்க்கணும், அந்த நம்பர் மட்டும் தான் போடணும். அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்து எந்த கேள்வியில் அதை கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா திராவிட மொழிகளில் தமிழ் மொழி சிறந்தது, அல்லது அது வேறுபட்டது அப்படிங்கிறத வந்து நீங்கள் விளக்குக, திறனாய்வு செய்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் இந்த 31 அப்படிங்கிறத எழுதியிருப்பாங்க. மற்றவங்களும் கொஞ்சம் தமிழ் லாங்குவேஜ் அதை பற்றி படிச்சிருந்தாங்க அப்படின்னா, தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்து எதனால் அப்படிங்கும்போது அதை படிக்கும் போதே ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. அப்படி இருந்தாங்கன்னா 31 எடுத்திருக்காங்க. இல்லைன்னா இந்த 31 வந்து நிறைய பேர் எடுத்திருக்க மாட்டாங்க, எழுதியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இது வந்து 15 மார்க்ஸ் கொடுக்குற அளவுக்கு கண்டென்ட் எழுதுறது கொஞ்சம் கஷ்டம். செம்மொழி தமிழ் மைய தோற்றம் மற்றும் செயல்பாடுகளை விளக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Central Institute of Classical Tamil அப்படிங்கிறது இதை பற்றி நல்லா படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களால எழுத முடியும். இது ஒரு 15 மார்க் கொஸ்டின்ஸில் எதிர்பார்க்க அளவுக்கு படிச்சிருந்தாங்கன்னா. இப்போ describe in detail the various industrial problems in India அப்படிங்கிற கொஸ்டின் கேட்குறாங்க. இந்தியாவின் பல்வேறு தொழில்துறை ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து எழுதுக அப்படின்னா 15 மார்க்குக்கு ஈஸியாக அவங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கும், ஈஸியாக எழுத ஆரம்பிச்சிருவாங்க. சில சமயம் அந்த இதை கூட எக்ஸீட் ஆகிறது கூட பாசிபிலிட்டிஸ் உண்டு. இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் எழுதலாம், ரீஜனல் இம்பேலன்சஸ் எழுதலாம், சரிங்களா, கேபிட்டல் இன்அடக்வசி எழுதலாம், அக்ரிகல்ச்சர் செக்டரோட இன்எஃபிஷியன்சி எழுதலாம், பப்ளிக் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல சிபி, அதில் இருக்கக்கூடிய loss, skilled and efficient personnel கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த ஸ்கார்சிட்டி, டெர்த் எழுதலாம், infrastructure, lack of infrastructure, labour shortage, inferior quality products, unbalanced industrial structure, political factors எழுதலாம், lack of technology, industrial sickness, concentration of wealth, labour strike, இந்த மாதிரி போன்ற பல விஷயங்களை நீங்கள் கோட் பண்ணி எழுதலாம். ரைட், இப்போ இதே கேள்விக்கு நீங்கள் பாருங்கள். ஸோ நார்மலாக எவ்வளோ மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக எல்லாருக்கும் ஒரு ஜென்ரலாக ஆவரேஜாக ஒரு 9-10 மதிப்பெண்கள் எப்படியும் வாங்கிடுவாங்க. இது கொஞ்சம் நல்ல ப்ரெசன்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா 10க்கு மேலேயும் கிடைக்கும். இந்த கேள்விகளை நான் திரும்ப அனலைஸ் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த 30th கொஷின்ஸை கொஞ்சம் நீங்கள் சாய்ஸில் விட்டுருவாங்க. அடுத்து இந்து கோயில் மீதான மாநில அரசின் கட்டுப்பாடு சார்ந்த நிறைகள் மற்றும் குறைகளை பகுப்பாய்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை சில பேர் விடலாம், சில பேர் எழுதுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி 6 மார்க் கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க் சேவைகள், பரிமாற்ற ஊடகம், நெறிமுறை, ஸோ இந்த நெட்வொர்க் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ், கம்ப்யூட்டர் ஐசிடி சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் விடலாம். அப்புறம் இந்த மாதிரி கெமிஸ்ட்ரி கொஷின்ஸு தெரியாதவங்க விடலாம். லாஸ்ட் இயர் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபர்ஸ்ட் ரேங்க் அவருடைய மொத்த மதிப்பெண் 210.5. இந்த 210.5 அப்படிங்கிறது மெயின்ஸில் டெஸ்கிரிப்டில் இதே மாதிரி தான் டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் ப்ளஸ் வந்து இன்டர்வியூவில் பெற்ற மதிப்பெண்கள், அது என்ன அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பார்க்கலாம். அதே மாதிரி ரேங்க் 2 வந்து பார்த்தீங்கன்னா 209 மார்க்ஸ் மொத்த மதிப்பெண்கள். ரேங்க் 3 வந்து பார்த்தீங்கன்னா 208.5 மதிப்பெண்கள். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தீங்க அப்படின்னா டாப்பர் டாப் 1 2 3 4 எல்லாமே பாருங்கள், ஜெண்டர் வந்து ஃபீமேல், எல்லாமே மகளிர். 10 பேர்த்தில் நல்லா பாருங்கள், 10 பேர் 11 பேரில் கூட எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் மேல், ஒருத்தர் மட்டும்தான் மேல். அதனால தான் நீங்கள் இன்னைக்கு நீங்கள் அலுவலகத்துக்கு போங்க, அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு இப்போ வந்து 30% வந்து உங்களுக்கு ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு நீங்கள் எந்த போஸ்ட் இந்த குரூப் 2 ஓட்டியே போய் பாருங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 60 to 70%, அந்த 60% to 70% வந்து பெண்கள் தான் செலக்ட் ஆவாங்க. ரிசர்வேஷனால் மட்டும் கிடையாது, டாப்பரே பெண்கள் தானே வர்றாங்க ஆட்டோமேட்டிக்காக. அப்போ டாப்பரே பெண்கள் அதிகமாக வர்றதுனால ஆட்டோமேட்டிக்காக ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் வர்றதுனால அது கரெக்டாகவே அந்த 30% அங்கே வந்து கண்டிப்பாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து எக்ஸ்ட்ராவாக பெண்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டிய தேவையே இருக்காது.
ஜென்ரலாக ஜென்ரல் கேட்டகரியோ அல்லது பிசி கேட்டகரியோ தேவைப்படும் கேட்டகரிக்கு மேபி பிசி முஸ்லீமில் கொடுக்கலாம். ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டியில் வரலாம், எஸ்டியில் வரும் கண்டிப்பாக. எஸ்சி எம்பிசியில் சில சமயம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, வரும்னு சொல்கிறது டவுட். இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காரு தெரியுங்களா? அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 30 மதிப்பெண்கள் ஓரல் டெஸ்ட்டில் போட்டிருக்காங்க. அதனால அவருக்கு 210.5 வந்தது. அப்போ ரிட்டன் டெஸ்ட்டில் 300 மதிப்பெண்களுக்கு 180.5 எடுக்கிறாங்க. அதே ஓவராலாக செகண்ட் ரேங்க் எடுத்தவங்க பாருங்க, மொத்தம் 209. அவங்களுக்கு இன்டர்வியூல 3 மதிப்பெண்கள் குறைத்து போட்டிருக்காங்க. அவங்களோட ரிட்டன் மதிப்பெண் 182. இங்கே பாருங்க, அப்போ செகண்ட் ரேங்க் எடுத்தவங்க, ஓவரால் செகண்ட் ரேங்க் எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண்கள் ரிட்டர்னில் எடுத்திருக்காங்க. அவங்க தான் ரிட்டர்னில் வந்து தமிழ்நாடு ஃபர்ஸ்ட். அதே மாதிரி தேர்ட் ரேங்க், ஓவராலாக தேர்ட் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்னில் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரேங்க். அவங்களுக்கு 27, 181.5. அப்போது தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா 30 போட்டதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 180.5 தான். ஸோ அப்போ பாருங்க, அப்போது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் குரூப் 2 மெயின்ஸில் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னா 182. இந்த 182 வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணியிருப்பாங்க. 300 மதிப்பெண்களுக்கும் அட்டன் பண்ணி அவங்க வந்து 182 மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. அது ரஃப்லி பார்த்தீங்க அப்படின்னா 60% மார்க். அப்போ ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் ஆவரேஜா 60% மதிப்பெண்கள் கிடைக்கிறது. இந்த தடவை காம்படிஷன் அதிகம், கேள்விகளும் ஓரளவு அதே மாதிரி தான், ரொம்ப பெரிய லெவலில் வந்து எழுத முடியாத அளவுக்கு ஒன்றும் இருக்கிற மாதிரி இல்லை. Compare to last year 2018 compare பண்ணும்போது சில கொஷின், நிறைய கொஷின்ஸ் எல்லாம் ஈஸி தான். அதனால் கண்டிப்பாக இந்த தடவை இதே மாதிரி இதே எவாலுவேட்டர் இதே மெத்தடில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய மதிப்பெண்கள் வந்து கிட்டத்தட்ட 200க்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த குரூப் 2 மெயின்ஸில் டாப்பரோட மதிப்பெண் 200 கிராஸ் ஆகலாம் அல்லது 200 ப்ளஸ் ஆர் மைனஸ். கிட்டத்தட்ட இந்த இதை நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்கிறாங்கன்னா 300 எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்லும் போதும் நிறைய பேர் இதை பண்ணும்போது ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் மார்க் வந்து 200 கிராஸ் ஆக plus or minus, state first mark சொல்கிறேன். ஸோ அப்படி 200 கிராஸ் ஆகும்போது கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னா நிறைய பேரோட மதிப்பெண்கள் எங்கே இருக்கும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 170, ஒரு 160 to 180 இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மதிப்பெண்கள் இருக்கும். அதாவது 150க்கு மேலே அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேரோட மதிப்பெண்கள் இருக்கும். ஜென்ரலாக ஜென்ரல் கேட்டகரி, ஒரு ஓபிசி கேட்டகரி அப்படிங்கிற மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிட்டேயே முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 150 கிட்ட முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒன்லி குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மட்டும் உள்ளது, அரௌண்ட் 2500 ப்ளஸ். இந்த கிட்டத்தட்ட 6000 இருக்குது. அதனால் நான் மொத்தத்தில் நான் 2Aக்கும் சேர்த்து சொல்கிறேன், வெறும் குரூப் 2க்கு பற்றி சொல்லலை, சரிங்களா? குரூப் 2ங்கிறது எடுக்க போகிறதே 100 பேர் தான். ஸோ அதனால் ஒரு ஜென்ரல் கேட்டகரிக்கு இப்போதைக்கு ரஃபாக அவங்க திருத்துறதை வச்சு, சரிங்களா, அங்கே ஒழுங்காக நமக்கு என்ன அப்ஜெக்டிவ்னா கூட ஓரளவு இது பண்ண முடியும் நம்மளால். பட் இங்கே டெஸ்கிரிப்டிவ் அப்படிங்கும்போது எந்த மாதிரி மார்க் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திருத்துறாங்களா அந்த தடவை எப்படிங்கிறது தெரியாது. அதனால் ஒரு 150க்கு மேலே இருந்தால் ஜென்ரல் கேட்டகரி இருக்குது. அது கீழே மதிப்பெண்கள் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி அப்படிங்கும்போது ஒரு 140 இன்னும் கூட கீழே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வந்தாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டு இருக்கும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வகுப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரியும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இதனுடைய அடுத்த அனாலிசிஸ், ஏதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டில் குவாலிஃபை ஆகியிருக்கிறேன், எனக்கு எப்படி சான்ஸு, அதுக்கப்புறம் மற்ற கேள்விகள் நீங்கள் இதில் கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்களே, ஸோ அந்த கேள்விகள் இதுக்கெல்லாம் சேர்ந்து அடுத்த அனாலிசிஸில் பதில் சொல்கிறேன். அதனால் உங்களுடைய மதிப்பெண்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் பேராமீட்டரை பொறுத்து, சரிங்களா? இது அப்ஜெக்டிவ் டைப்ஸ் அப்படின்னா இதுதான் பண்ணிக்கோ அப்படின்னா கண்டிப்பாக இந்த மதிப்பெண் வரும். இது டெஸ்கிரிப்டிவ் அப்படிங்கும்போது நிறைய இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர்ஸ் இருக்குது. டாப்பர்ஸ், டாப் மதிப்பெண்கள் எடுத்தவங்க, நல்ல ப்ரெசன்டேஷன் பண்ணவங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு போவாங்க. ஏன்னா இன்டர்வியூக்கு எடுக்க போகிறது என்னது அப்படின்னா 200 to 250 members. Okay, இதனுடைய தொடர்ச்சியான அடுத்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம்.